ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சோஃபியா. நான் வந்து ஒரு ஜாதி மல்லி செடி வாங்கி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ அதில் நல்லா நிறையா பூவெல்லாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அதுக்கு ஒரு பந்தல் கட்டுறதுக்கு வழி இல்லை. ஏன்னா கீழே வந்து மண்ணாக இருந்தால் நம்ம குச்சி ஊனி பந்தல் கட்டலாம். ஆனால் கீழே வந்து காரை போட்டிருக்கிறதுனால பந்தல் கட்டுறதுக்கு முடியாமல் என்னடா பண்ணுறதுக்கு, இதுக்கு பந்தல் கட்டுறதுக்கு நானும் என்னென்னமோ ஐடியா பண்ணேன், எல்லாமே ஃபெயிலியரு. அதனால என்ன பண்ணிட்டார் எங்கள் வீட்டுக்காரர், பக்கத்துலேயே ஒரு தூண் ஒன்று இருந்தது. அந்த தூணில் குச்சியை கட்டி ஸ்ட்ராங்காக கட்டிட்டு அதுலேருந்து சுற்றி அந்த செவுத்துல பார்த்தீங்கன்னா ஆணி அடித்து விட்டுட்டார். ஆணி அடித்து சுற்றி ஒரு கயிறை கட்டி இடையில குச்சி ஸ்டிஃபாக இருக்கிறதுக்காக அந்த குச்சியும் வச்சு செட் பண்ணி விட்டு சூப்பராக ஒரு பந்தல் கட்டிட்டார் பாருங்களேன். அழகாக இருக்குல்ல, கசகசன்னு இல்லாமல் நீட்டாக அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கே எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்தது. ஆனால் அந்த ஜாதி மல்லி செடிக்கு ஒரு பந்தல் கட்டினோன்னே தாங்க எனக்கு நிம்மதியாக இருந்தது. இந்த ஐடியா நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.